இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத பெரும் அளவு கஷ்டம் என்பது இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு தாங்க இருக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்களை ஒண்ணு நினைத்தால் இவர்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்கும் சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது இப்ப வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு ஆனா இதற்கான தீர்வுகளோ இல்ல மாற்றங்களோ கிடைக்கவே இல்லைங்க இந்த மேசராசி ஒன்று நினைச்சா இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறது மற்றொன்றாக தான் இருக்குது தவிர அதற்கான தீர்வோ இல்ல மாற்றங்களோ இப்போ வரைக்கும் இருப்பது கிடையாது மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் மேசராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையா வந்து சேர்ந்துடும் முக்கியமா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் கடவுளை இந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்க நான் என்ன தப்பு செஞ்சேன் யாருக்கு ரோகம் பண்ண ஆனா எனக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு நீ துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு இதற்கான தீர்வுகளே என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இல்லையா இதுல இருந்து நான் வெளிப்பட முடியாதா அப்படின்னு எப்பவுமே மனசு உடையக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் மனசுக்குள்ள பூட்டி பூட்டி வச்சிருக்காங்களே தவிர இதை யாருக்கும் இவர்கள் சொன்னதே கிடையாதுங்க ஆனா இவ்வளவு கஷ்டத்தப்பட்ட இந்த மேசராஜினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் எந்த ஒரு நல்லதும் நடக்கலங்க நல்லது நடக்கிற மாதிரி வந்து கெடுதல வந்து குடும்பத்தை அசிங்கப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும் கழங்கி கண் கழங்கி நிற்கிறதுமே தான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது இது நாள் வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான துன்பங்களும் துயரங்களும் இருந்துகிட்டதாக இருக்கு எந்த ஒரு விதத்திலையும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நல்லதுன்னு ஒன்று நடக்கவே இல்லைங்க யார்கிட்ட போய் பேசினாலும் எந்த ஒரு விஷயத்துக்காக பேசினாலும் எக்கச்சக்கமான துன்பங்களை இவர்களால கண் கண் முன்னாடி பார்க்க முடியுது ஆனா இப்போ வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதுன்னு பெருசாக நடக்கவே இல்லைங்க எல்லா ஒரு நேரத்திலையும் எல்லா காலங்களிலும் இவர்களுடைய வாழ்க்கையில நடந்த துன்பங்கள் என்பது அதிகம் தான் சொல்ல முடியும் ஏன்னா எப்பவுமே துன்பத்தை மட்டுமே கொண்டு வாழக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான் சந்தோஷம் இல்லையா சாமி உங்களுடைய வாழ்க்கையில கேட்டீங்கன்னா இருந்துச்சு ஆனா இப்போ எல்லா சந்தோஷத்தையும் இழந்து வாழக்கூடிய வாழ்க்கையாக தான் இவர்களுடைய வாழ்க்கை இயந்துகிட்டு இருக்குங்க முக்கியமா சொல்றங்க உண்மையாவே சொல்றங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது ஏன் சொல்றேன் அப்படின்னா இப்படிப்பட்ட விஷயத்த மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் இந்த மேசராசிக்காரர்கள் சந்திக்க போகிறார்கள் எந்த அளவுக்கு இந்த மேசராஜனுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் மாற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி தெல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறின்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெல தெளிவாக புரியும் சரி மேஷ ராசிக்காரேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே எங்க தெரியுமா ஆரம்பிக்க போகுது இவ்வளவு நாட்கள் வரைக்கும் கண் கலங்கி கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே உங்களுடைய வீட்டில இருந்தாங்க ஆரம்பிக்க போகுது நீங்க இரவு நேரத்துல எப்போதுமே அதிகப்படியான கண்ணீரோட தான் இருந்துகிட்டு இருக்கீங்க சந்தோஷங்கள் இல்லாத ஒரு கண்ணீரோடு வாழக்கூடிய நபர்கள் தான் அது இந்த ராசிக்காரர்கள் தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த மேசராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்குங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் எதை நினைச்சு அதிகமா வருத்தப்பட்டாங்களோ இல்ல கண்ணீர் விட்டாங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட துன்பத்தையும் இல்ல கஷ்டத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா முழுக்க முழுக்க சந்தோஷம் என்பது குடும்பத்துக்குள்ள நடக்கும் உறுதியாகவே சொல்ல முடியும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாருக்கிட்டையுமே சொல்லிக்க மாட்டாங்க ஆனா இனி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அன்புக்குரிய நபர்கள் வந்து அவர்களிடம் தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தெளிவாவே பேச ஆரம்பிப்பாங்க மேசராசினுடைய வாழ்க்கையில வேலை கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா நீங்க வேலை தேடி போகக்கூடிய இட எல்லா இடங்களிலும் ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வேலை கிடைக்காம போகுது அந்த இடத்துல வேலை மட்டும் கிடைக்காம போலங்க இவங்களுடைய மரியாதை மதிப்புன்னு எல்லா விதத்தையும் அந்த இடத்துல முழுவதுமாக இழக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படுது இந்த மேசுராஜினுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு பிடிக்கல ஏன்னா இவங்களுடைய மனசுல எப்படி சொல்றதுன்னா இவங்களுக்கு திறமை இருக்கு அறிவும் இருக்கு ஆனா யாரும் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்றது ஒரு கோபம் வேலை தேடி போற இடத்துல எந்தாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி சொல்லி குத்தி காமிச்சு மனசுல ரொம்ப காயப்படுத்துறாங்க இப்ப வரைக்கும் இந்த காயத்தை சரி பண்ணுவதற்கான வழி எனக்கு தெரியல சாமி எவ்வளவு நாள் தான் நானும் கஷ்டப்படுவேன் சொல்லுங்க என்னால முடியலையே அப்படின்னு ரொம்பவே மன வருத்தப்படக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான் இப்ப வரைக்கும் சொல்றாங்க இவங்களுடைய மனசுல அந்த ஒரு வருத்தம்ன்றது இருந்துகிட்டேதான் இருக்கு நீங்களே சொல்லுங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கா இல்லையன்றதை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசியினுடைய வாழ்க்கையில சொல்றங்க ஒரு நல்ல ஏற்ற ஒரு வேலை என்பது கிடைக்கும் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நடக்காத அந்த ஒரு வேலை வாய்ப்புன்றது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இந்த மேசராசியுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் தொழில் தொடங்கி பெரும் லாபத்தை பார்க்க முடியல சாமி தொழில் தொடங்கது என்னமோ லாபத்தை பார்க்கணும் சந்தோஷமா குடும்பத்தோடு வாழணும் அப்படின்றதுக்காக தான் ஆனா என்னமோ தெரியல நான் தொழில் தொடங்க நேரமோ இல்லை என்னமோ என்னுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்த தொடங்கிட்டு இப்ப நான் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன் நிம்மதி இல்லை சாமி தொழில் ஏன்டா தொடங்கணும் அப்படின்ற மாதிரிதான் என் மனசு இப்போ வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா தொழில் தொடங்கினா கொஞ்சம் செல்வம் வந்து சேரும் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியுன்றதுக்காக தான் நான் தொழிலே தொடங்கினேன் ஆனால் ஏன் நேரமும் என்னமோ தெரியல தொழில் தொடங்கி ஃபுல்லாக நஷ்டமாயி இப்போ நடுத்தருவில் நிற்க வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு என்னால சாமி சத்தியமா சொல்றேன் இதற்கு மேலே இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துல என்னால் வாழ முடியாது இதற்கான தீர்வே இல்லையா அப்படின்னு மனசு உடைஞ்ச இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது நடக்க போகுதுங்க அதுவும் முழுமையாக சொல்ல போனால் இவர்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய அந்த செல்வ பிரச்சனை கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது இனி இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வ கஷ்டங்களும் செல்வ பிரச்சனைகளும் தீர்ந்து மனசளவுள்ள நிறைஞ்சு ஒரு சந்தோஷத்துக்குள்ள போக போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு செல்வத்தாடான கஷ்டங்கள் இருக்குன்னு வாயத்தொருந்து சொல்ல முடியாத அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்கும் இவருடைய வாழ்க்கையில மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு விஷயம் இருக்குதுங்க இந்த நிமிஷம் வரைக்கும் திருமண வாக்கியம் அமையல திருமணம் நடக்கல திருமண வாக்கியத்துக்கான அந்த ஒரு வாய்ப்பே எனக்கு கிடைக்கல திருமண வா திருமணமே நடக்காதுன்னு சொல்றாங்க சாமி என்னுடைய வாழ்க்கையில எப்படி சாமி நான் அதை ஏத்துக்கிறது இப்ப வரைக்கும் நான் ரொம்ப சிரமப்பட்டேன் ஆனா இனியும் என்னோட வாழ்க்கையில எனக்குன்னு ஒருத்தங்க இல்லை உறவு இல்லைன்ற போது போது இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கு அதற்கான தீர்வே இல்லையா சாமின்னு மனசு உடஞ்சிருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே திருமணம் நடக்கும் திருமண வாய்ப்புகள் என்பது நிறையவே கிடைக்க போகுதுங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு இந்த மேசலாசனுடைய வாழ்க்கையில இவங்க உடல் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்காக செய்ய வேண்டிய என்ன வேண்டுமென்றாங்க இவங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்பொழுது கொஞ்சம் நாட்கள் அப்படியே விட்டுறாங்க ஏன்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை தேவையில்லாம ஏன் இதுக்கு செலவு பண்ணணும் இவங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒரு தான் தன் உடம்பு இவங்களை பொறுத்த வரைக்கும் அன்பு குடும்பம் அவங்க மேல இருக்கக்கூடிய அக்கறை பாசம் மட்டுமே தான் இந்த மேசராசிக்காரர்களுக்கு தெரியும் இப்படி இருப்பதால மிகப்பெரிய நேரங்கள்ல மிகப்பெரிய இடங்கள்ல கூட இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது தனக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல மற்றவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்னா அதிபர்கள் தான் இப்படி நினைச்சு நினைச்சு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவில் உடல் பாதிப்பு என்பது ஏற்பட்டுருச்சு ஆனா இனி அந்த ஒரு பிரச்சனை என்பது முழுவதுமாக இருக்கும் உடல் சார்ந்தப்பட்ட எந்த ஒரு நோய்களும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இனி வரப்போவதே கிடையாதுங்க நீங்க நினைக்கலாம் உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில நோய் இல்லாம வாழ முடியுமா சாமி இவ்வளவு நாட்கள் வரைக்கும் பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் நோயினால நாங்க பாதிக்கப்பட்ட பாதிப்பு என்பதுக்கு தான் தெரியும் நீங்க ரொம்ப எளிமையா சொல்லியிருந்தீங்க நோய் வரவே வராதுன்னு அப்படின்னு சொல்லிருக்க கண்டிப்பா சொல்றங்க நூறு சதவீதத்துக்கும் சொல்றங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு நோயும் உங்களை தாக்காது முழுக்க முழுக்க நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் உங்களால இதை நம்ப முடியாது ஏத்துக்க கூட முடியாது ஏன்னா இவ்வளவு நாட்கள் இவ் இத்தனை நோய்கள் என்ன படா படாப்படுத்திருச்சு இனி எப்படி சாமி நான் நம்ப முடியும் கண்டிப்பா நோய் வராமல இருக்காச்சானு சொல்லுவீங்க கண்டிப்பா வருங்க அதுவும் ஒரு நாள் தீந்து போறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் ஒரு நாள் நோய் தீந்துடும் தான் நீங்க ஆசைப்பட்டீங்க அந்த ஒரு விஷயம் நடக்குதுன்னா நீங்க சந்தோஷத்தான் பண்ணணும் சரிங்களா அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப விஷயத்த போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்காம மனசு நிறைஞ்சு இருக்க பாருங்க அது மட்டும் இல்லங்க இரவு நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இவங்க தூங்குறாங்க அப்படின்னா இப்போ ஒரு சரியா ஒன்பது மணிக்கு இரவு நேரத்துல படுக்கிறாங்க ஆனா இவங்களுடைய தூக்கம் தூ அந்த தூக்கத்துக்குள்ள போறக்கூடிய நேரம் என்பது எப்பத்தியுமா இருக்கும் ஒன்பது மணிக்கு படுத்தவங்க இரவு பனிரெண்டு தான் அந்த தூக்கத்துக்குள்ளேயே போவாங்க அது வரைக்கும் மனசுக்குள்ளேயும் மூளையிலையும் சில யோசனைகள் ஓடி ஓடி இவங்க எப்படி சொல்றோம்னா எல்லாருக்குமே எப்படி சொல்றது ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு எப்பவுமே கேட்கிற சவுண்ட் என்ன தெரியுமா இருக்கும் இதே திறனுடைய சத்தமா இருக்கும் ஃபேன் போடாம படுக்கிறாங்க சவுண்ட் அதிகமா சத்தி இல்லை அப்படின்ற போது அவங்களுக்கு கேட்கக்கூடிய சத்தம் என்ன என்னவா இருக்கும்னா ஃபேன் சத்தம் இருக்கும் அப்படி ஃபேன் சத்தம் ஃபேனே சத்தம் எதுவும் எந்த ஒரு சத்தமும் இல்லாத போது அவங்க கேட்கக்கூடியது அவங்களுடைய ஹார்ட் பீட் அதாவது நெஞ்சு அதாவது இருக்கக்கூடிய அந்த பீட் சவுண்டு தான் கேட்கும் இதேத்துடைய சவுண்டு ஆனால் பிரச்சனை என்னன்னா இவர்களுக்கு மண்டையிலிருந்து அதாவது இந்த மேசராசிக்காரர்களுக்கு தமிழ் பகுதியிலிருந்து ஒரு விதமான சத்தம் என்பது கேட்டுக்கிட்டு இருக்கும் ஒரு மாதிரி டொப் டொப் அப்படின்ற மாதிரி ஏன்னா நம்ம கிட்ட மண்டலையிட இதே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இவங்களுக்கு என்ன வரும் ஏன்னா அப்படி யோசிச்சு யோசிச்சு மனசுல உள்ள ரொம்ப காயப்பட்டு மூழையளவுல ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு நபராக மாறிக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தெரியும் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கும்போது நல்லா உங்களுடைய தலை கூட தொட்டு பாருங்க அங்கே லப்டப் லப்டப் அடிக்கிற மாதிரி உங்களுக்கே தெரிய வரும் நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட எல்லா விதமான துன்பங்கள் இருந்தும் பிரச்சனைகள் இருந்தும் முழுமையான தீர்வு மாற்றங்கள் என்பது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் இனி எந்த ஒரு விஷயத்துல நினைச்சும் இவர்கள் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது ஏன்னா முழுக்க முழுக்க வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி சந்தோஷம் இறந்து ஒரு வாழ்க்கைக்குள்ள போக போகிறீர்கள் நீங்க கவலைப்படாம தைரியமுடன் நம்பிக்கோடு இருந்தாலே போதும் மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு இருங்கள் நல்லது எனக்கட்டும் எந்த அளவுக்கு நம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கன்றதா தெரிஞ்சுக்கோங்க நம்பினால் நல்லது எனக்கட்டும் நம்பிக்கை உங்கள் நல்லது நடக்கட்டும் நன்றி வணக்கம்